வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கான கிரகங்கள் என்ன மெசேஜை கொடுக்குது, பணம், வேலை, குடும்பம், காதல் எல்லாத்துலேயும் என்ன மாற்றம் வருதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம மிதுன ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி தான். சில நேரங்களில் மேலே பறக்கிற மாதிரி இருக்கும், சில நேரங்களில் கீழே விழுகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் எந்த நிலையிலுமே உங்கள் மனசு சரி, இதையும் நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் திறமை உடையது. இது உங்கள் ராசியோட பெரிய பிளஸ்ஸிங் தான். ஆனால் பல நேரங்களில் சேம் பிளஸ்ஸிங் உங்களுக்கே சுமையாகிறது. ஏன்னா உங்களை நம்புறவங்களுக்கு ரொம்ப பேர், உங்களை புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப குறைவான பேர் தான் இருக்காங்க. உங்கள் மைண்டு வந்து டியூயலாகவும், தாட்ஸு டியூயலாகவும், எமோஷன்ஸு டியூயலாகவும், டிசிஷன்ஸு டியூயலாகவும். ஆனால் இந்த டியூயாலிட்டியை தவிர புரிஞ்சுக்கிறவங்க உங்களை கன்ஃபியூஸ் பர்சன் என முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் கன்ஃபியூஷன் கிடையாது. நீங்கள் மிகவும் சென்சிட்டிவாக, மிகவும் டீப்பான ஃபீல் பண்ணுறவங்களாக தான் இருப்பீங்க. அதே வெளியில் காட்ட மாட்டீங்க. ஏன்னா உலகத்திடம் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ட்ரஸ்ட்டு வேணும். அந்த ட்ரஸ்ட்டு வரதான நேரம் தான் எடுக்குது. ஆனால் இப்போது அந்த நேரம் வந்துருச்சு மிதுன ராசி அன்பர்களே. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு என்ட்ரியும் உங்களோட முழு ஜேர்னியை மாற்றி அமைக்க போகுது. இது சாதாரண வரவு கிடையாது, இது டெஸ்டினியால் வரக்கூடிய எழுதப்பட்ட வரவு. இந்த மனிதர் உங்களோட பிளேஃபுல் நேச்சரையும், சைலண்டான பெயினையும், சடனாக மூட் ஸ்விங்கையும், டீப் ஃபியரையும், அன்எக்ஸ்பெக்டட் ஹாப்பினஸ் பிரஸ்ட்டையுமே எல்லாத்தையுமே பார்க்க போகிறீங்க. அதையும் புரிஞ்சுக்க போகிறீங்க. இதுவரை யாரால முடியாதது அப்படியே இவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் ரொம்ப பேர் சந்திச்சிருப்பீங்க. சிலர் டெம்ப்ரவரி ஹாப்பினஸ் கொடுத்துருப்பாங்க, சிலர் பர்மனன்ட் பெயின் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த புதிய துணை வந்து டெம்ப்ரவரியாக வரமாட்டாங்க, அவங்க பெர்மனன்ட் சாப்டராக வரப்போகிறாங்க. உங்களோட அவங்க காட்ட போகும் கேரு, அஃபெக்ஷனு, பேஷன்ஸு நீங்கள் எல்லாமே இதுவரையும் அறிந்ததற்கு மேலானதாக தான் இருக்கும். இந்த மனிதரால் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமே நடக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஸ்டெபிலிட்டி வேணும். ஆனால் ஸ்டெபிலிட்டியை கொடுத்த கூட போர்டம் ஆகிரும். அதனால தான் உங்களுக்கு தேவை அன்பிரடிக்டபிள் பட் கான்ஸ்டன்ட் பார்ட்னரு. அதாவது எக்ஸைட்மெண்ட்டும் சேஃப்டியும் இரண்டையும் ஒரே நேரத்தில் தரக்கூடியவங்க. அதே மாதிரி ரேட்ரியான மனிதன் தான் உன்னோட வாழ்க்கையில் வரப்போகிறாரு. அவங்களோட என்ட்ரியை முதல்ல நீங்கள் கேஷுவலாக எடுத்துக்கணும். ஏன்னா நீங்களே நேச்சுரலி பொதுவாக எல்லாத்து கூடயுமே ஃப்ரெண்ட்லியாக பேசுவீங்க. அதனால் இந்த மனிதருக்கு ஜஸ்ட் அனதர் பர்சன் தான் இனிஷியலாக. ஆனால் அவங்களோட எனர்ஜி உங்களுக்கு ஸ்லோலி ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் மைண்டு வந்து யோசிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இவங்கக்கிட்ட பேசுகிறது இவ்வளோ ஈஸியாக, ஏன் இவங்ககிட்ட நான் நானாக தானே இருக்கேன், ஏன் இவங்ககிட்ட நான் ஃபேக்காக ஆக வேண்டியது கிடையாது, ஏன் இவரை நான் அவாய்ட் பண்ண முடியலை, இந்த கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன இன்ஸ்டிடியூஷன் மாதிரி பெரியதான டெஸ்டினியால் ஆன்சர் பண்ணப்படும். ஏன்னா உங்கள் லைஃப்பில் இதுவரையும் யாருக்குமே கொடுக்காத எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியை இவங்க உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. நீங்கள் நார்மலாக ஓப்பன் புக் மாதிரி இருப்பீங்க, ஆனால் டீப்பஸ்ட் ஃபீலிங் மட்டும் சீல் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த சீலை ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் இவங்க. நீங்கள் இந்த மனிதர்கிட்ட ஸ்லோவாக ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். முதல்ல உங்கள் மென்டல் கிளாரிட்டி வந்துவிடும். வாழ்க்கையில் எவ்வளவு லைட்டாக பார்க்குற உங்கள் நேச்சருக்கு இந்த மனிதர் ஒரு ஸ்ட்ராங் பர்பஸாக சேர்ந்து விடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் எடுத்த எல்லா டிசிஷன்லேயுமே நாளைக்கு என்ன வரும்னா பார்ப்போம்னு இருந்தது. ஆனால் இப்போது டிசிஷன் ஃப்யூச்சரை ஓரியன்டாக ஆகிரும். உங்களோட கெரியரில் அவங்க கூட ஒரு சைலண்ட் புஷ் தருவாங்க. நீங்கள் எழுந்திடணும் அப்படின்னா எழுத சொல்லுவாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்ராட் போகணும் அப்படின்னா கைட் பண்ணுவாங்க. உங்களோட டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை க்ரோ பண்ண வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களிடம் உண்மையான அஃபெக்ஷன் இருக்குது. அது பொசசிவ் ஆர் கண்ட்ரோலிங்காக ஆகாது, அது சப்போர்ட்டிவாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பிளேஃபுல் அப்ரோச் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையான லவ் வந்துருச்சு அப்படின்னா லைஃப்பில் செட்டில் ஆகிற வில்லிங்னஸ்ஸு உங்களுக்கு இருக்கும். இதுதான் இப்போ நடக்க போகுது. இந்த மனிதரோட நீங்கள் செட்டில் ஆகிற வரைக்கும் I like them feeling கிடையாது, இது பிலாங் வித் தெம் ஃபீலிங். ஒரு சோல் லெவல் கம்ஃபர்ட்டு, ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு டீப் பாண்ட் எல்லாமே க்ரியேட் ஆக போகுது. நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருந்த நீண்ட நாள் எமோஷ்னல் ஹோம் இதுதான். இதுவரையும் நீங்கள் யாரோட பேசும்போதும் ஹாஃப் பர்சனாலிட்டி மட்டும்தான் காட்டியிருக்கீங்க, ஃபுல் பர்சனாலிட்டியை காட்டினதே கிடையாது. ஆனால் இவங்கக்கிட்ட ஃபுல் செல்ஃபை காட்ட முடியும். அவங்க உங்களை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு லைஃப்பில் டீப் ஃபீல் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. அதனால தான் யூனிவர்ஸ் உங்கள் இருவரையும் கனெக்ட் பண்ண போகுது. உங்களோட பார்ட்னர்ஷிப்பில் அதாவது ஸ்மால் ஃபைட்ஸ் இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு மூட் குயிக்காக சேஞ்ச் ஆகும். ஆனால் இந்த துணை அந்த மூடை ஹேண்டில் பண்ணுற பேஷன் உடையவங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் ஆங்க்ரி ஆனாலும் கூட அவங்களால காம் ஆகிடுவாங்க. நீங்கள் சோகமாக ஆனால் கூட அவங்க சிரிச்சுட்டு உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருந்தால் கூட அவங்க கிளாரிட்டி கிடைக்கிற மாதிரி ஓவர் திங்கிங் பண்ணுவாங்க. நீங்கள் ஓவர் திங்க் பண்ணினாலுமே அவங்க உங்களை கிரவுண்ட் பண்ணுவாங்க. இதுதான் உங்களோட லைஃப் சேஞ்சிங் ஷிஃப்ட். இதுவரை நீங்கள் ஃபீல் பண்ணாத சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்கை இதை தாண்டி வரும். ஃபேமிலியில் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இந்த துணையால் தான் செட்டில் ஆக போகுது. உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லு பீக்காக போகும். கெரியரில் க்ரோத் வரும். ஃபைனான்சஸ் ஸ்டேபிள் ஆகும். ட்ராவல் சேஞ்சஸ் வரும். நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆகும். பாஸ்ட் ஹார்ட் பிரேக்குகளோட பெயின் டிசால்வ் ஆகும். இது எல்லாம் உங்கள் துணையோட ஸ்டெடி ப்ரெசன்ஸால் தான் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு லாங் டைமாக எதிர்பார்த்த peace, love, stability, clarity, happiness இப்போது உங்களிடத்துல வந்து சேரப்போகுது. இது ஸ்மால் சேஞ்சஸ் கிடையாது, இது உங்களோட வாழ்க்கையை டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். மற்றும் இதில் முக்கியமானது, நீங்கள் இதற்கு டிசர்விங். ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் கெடுத்து கெடுத்தது ஒன்றும் கிடையாது. மைண்டில் நல்லதையே நினச்சிங்க, பிளேஸ்ஃபுல்லாக, அதாவது பிளேஃபுல்லாக இருந்தீங்க, ஹார்ட்டில் பியூர் இன்டென்ஷன் வச்சுருந்தீங்க. அதனால தான் யூனிவர்ஸ் உங்களோட வாழ்க்கையில் இந்த ஸ்பெஷல் ஹியூமனை அனுப்புது. இந்த வரவு உங்களோட கதையை முழுசாகவும் மாற்ற போகுது. உங்களுடைய சிரிப்பு சவுண்டை அதிகமாக்க போகுது. உங்களுடைய தாட்ஸை காமாக்க போகுது. உங்கள் ட்ரீம்ஸை பிக்காக போகுது. உங்கள் லைஃப்பில் கலர்ஃபுல்லாக்க போகுது. மற்றும் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ஹார்ட்டை ஃபைனலாக சேஃபான பிளேஸை கண்டுபிடிக்க போகுது. இதுதான் மிதுன ராசியோட மாற்றம் உண்மையான அர்த்தம். இது பிகினிங் கிடையாது, இது beginning of the best chapter. உங்கள் துணையால் நீங்கள் மிராக்கல் யூனிவர்ஸை ஏன் நம்ப வைக்கிற மாதிரி இருக்க போகுது. மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் உங்களை எப்போதுமே ரெண்டு திசைகளை இழுத்து செல்லும். ஒரு பக்கம் you want freedom, another பக்கம் you want someone understand your freedom. இந்த ரெண்டு ஆசைகளுமே ஒரே நேரத்தில் கான்ஃப்ளிக்ட் ஆகி உங்களுக்கு கன்ஃபியூஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் எந்த மனிதருமே அந்த ரெண்டு சைடையும் பேலன்ஸ் பண்ணவே முடியலை. ஒருவர் வந்தால் நீங்கள் அவங்களோட அட்டாச் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீடம் தடுமாறும். ஃப்ரீடம் காப்பாற்ற நினச்சிங்க அப்படின்னா அந்த மனிதர் வந்து எக்ஸ்பெக்டேஷன் தாங்க முடியாமல் போயிடும். அதே மாதிரி ஒரு கான்ஸ்டன்ட் புஷ் அண்ட் புல் உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ வரப்போகும் துணை அந்த புஷ் அண்ட் புல்லை அழிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இப்படிப்பட்ட பேலன்ஸ் நேச்சுரலி இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி அன்பிரடிக்டபிலிட்டியாக வளர்ந்தாங்களோ அவங்க அதையே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்க போகிறாங்க. அவங்க உங்களை பிடிக்க ஸ்ட்ராங்காக பிடிக்க மாட்டாங்க, ஆனால் விடவும் மாட்டாங்க. இதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்ட். அவங்க உங்களுக்கு எந்த தருணத்திலுமே நீ என்ன செய்யணும் எனக்கு தெரியலை, நீ வந்து எப்படி இருக்கியோ அப்படின்னு உனக்கு ஹாப்பினஸ் என்று இன்டைரக்ட்லேயே சொல்கிற மாதிரி ஃபீல் கொடுப்பாங்க. நீங்கள் நார்மலி குயிக் வைப் பிக் பண்ணுறவங்க. ஆனால் இவங்கக்கிட்ட ஃபீல் பண்ணுறது வைப் ஸ்லோவாக இருந்தாலும் டீப்பாக இருக்கும். இந்த ஃபீலிங் தான் இந்த கனெக்ஷனுக்கு நீண்ட காலமாக இருக்க போகிற ப்ரூஃப். நீங்கள் பிளேஃபுல்லாக சேட் பண்ணும் பொழுது இவர்களும் இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் நீங்கள் சீரியஸாகி பேசும்போது இவர்களால் உங்களுக்கு ஷோல்டர் போன்ற கம்ஃபர்ட்டை தர முடியும். நீங்கள் எக்ஸைட்டாகி பேசும் பொழுது இவர்களுக்கு எனர்ஜி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இவங்களும் சைலண்ட்டாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க உங்களை பீஸ்க்கு விட்டு வைப்பாங்க. அதுதான் உங்கள் மனசுக்கு மிக மிக தேவையான ஸ்பேஸ் கொடுக்கறது தான் லவ் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய மனிதர் தான் இதுவரையும் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த ஸ்பேஸ் ப்ளஸ் லவ் காம்பினேஷனை மிராக்கிளாக க்ரியேட் பண்ண போகுது. நீங்கள் இது வரைக்கும் சந்திக்காத சேஃப்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக வரப்போகுது. நார்மலாக மிதுன ராசிக்கு போர்ட் ஆகிற ரொம்ப ஈஸி. ஆனால் இவங்கக்கிட்ட போர்டம் இம்பாசிபிள். ஏன்னா இவங்களை உங்களோட வேவ் லென்த் அண்டு அன்பிரடிக்டபிளுக்கு மேட்ச் ஆகிறவங்க தான். ஒவ்வொரு நாளும் அவங்கக்கிட்ட இருந்து புதிய ஆங்கிளில் புதிய கம்ஃபர்ட்டை புதிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்கும். அது உங்கள் ஹார்ட்டில் ஸ்லோவாக லவ்வை பில்டப் பண்ணும் பொழுது மிதுன ராசிக்காரங்க ஹர்ட் கிவ் பண்ணுறது ரேர். ஆனால் ஒரு முறை கிவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை உலகத்தில் எத்தனை சக்தி எடுத்துக்கவே முடியாது. அதனால தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு தப்பான இதை ரிமூவ் பண்ணிட்டு ரைட் பர்சனை தரப்போகுது. இந்த துணையோட என்ட்ரி தான் உங்களுடைய இன்னர் சைல்டுக்கே ஹீலிங் தரப்போகுது. சைல்ட்ஹுட்டில் இருந்த ரிஜெக்ஷன், டிஸ்ட்ரஸ்ட், லோன்லினஸ் அனைத்தையுமே டிசால்வ் ஆக தொடங்கும். நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுருந்த சப்ரஸ்டு ஃபீலிங்ஸ் அனைத்தையுமே நேச்சுரலாக வெளியே கொண்டு வரப்போகுது. உங்கள் ஐஸ்ல இருந்து இயர்ஸ் ஓல்டு பெயின் கூட டியர்ஸாக வந்து லைட் ஆக போகுது. அதற்கு அவர்கள் ஜட்ஜ் பண்ணாமலேயே, கிரிட்டிசைஸ் பண்ணாமலேயே, பரவாயில்ல நான் இருக்கேன்னு சொல்லும் அளவுக்கு மிக காமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் அந்த வார்த்தை உங்களுக்கு கிடைக்காதது தான் உங்களோட எமோஷ்னலி ஃப்ராக்லன்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இப்போது ஃப்ராக்லிட்டி ஸ்ட்ரென்த்தாக மாறப்போகுது. இதுதான் உங்களோட ரியல் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்க போகுது. இதுவரையும் உங்களோட தாட்ஸ் கல்லாக ஓடிச்சு, எண்ணம் எண்ணமாக சுழன்றது. ஆனால் இப்போது ஸ்டேபிள் ஆகும். லைஃபுக்கு கிளாரிட்டி வரும் பாருங்கள். mithunam ஒரு காற்று ராசி. காற்று வந்து நேச்சுரலாக அலைஞ்சு திரியும், சுதந்திரத்தை தேடும். அதே மாதிரி தான் நீங்களும். இப்போ வரக்கூடிய உறவு உங்களை சுதந்திரமாக விடுறதுக்கும், உங்களை ரொம்ப அதிகமாக கேர் பண்ணி உங்களை அதிகமாக லவ் பண்ணுறதுக்கும் தான் வரப்போகிறாங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி மட்டுமே கிடைக்க போகிறது. நன்றி, வணக்கம்.